வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. நற்பவி. ஹலோ மக்களே, வேல்மாறல் நான்காவது நாள் பூஜை ஐயன் அருளால் முடிச்சிட்டேங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா மயில் வரைஞ்சேங்க. வரைஞ்சி தான் நான் வந்து பூஜையை வந்து ஆரம்பித்தேன். பாருங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. எனக்கு ரொம்ப அதிசயமாக ஒன்று ஒன்று நடந்துகிட்ருக்குங்க. அதை பார்க்க சொல்லவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் உங்களுக்கு ஃபைனலாக வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன், அதை பாருங்கள் மக்களே. நேற்று பார்த்தீங்கன்னா நான் வந்து சட்கோணம் போட்டிருப்பேன். அந்த சட்கோணத்தில் வந்து தீபமும் ஏற்றியிருப்பேன். அந்த தீபத்தை வந்து பார்த்திங்கன்னா எப்படி தெரிஞ்சுதுன்றதை உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இன்றைக்கும் அதே சட்கோணம் போட்டிருப்பேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றி வழிபாடுகள் பண்ணியிருப்பேன். அந்த வழிபாட்டின் முறையில் பார்த்தீங்கன்னா இந்த தீபம் எப்படி எரியுதுன்றதை பாருங்கள் மக்களே. உங்களுக்கு வந்து அதனுடைய வித்தியாசம் என்னன்றது தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி வந்து வெத்தலை பாக்கு ஆப்பிள் தான் வச்சுருப்பேன். நேற்று புதன்கிழமைன்றதுனால ஐயனுக்கு உகந்த பச்சை பருப்பு பாயாசம் செஞ்சு தாங்க வழிபாடுகளை மேற்கொண்டேன். நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன் ஆறுமுகன்னா என்னன்றதை, ஆறுமுகனுடைய வரலாறு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க மக்களே. 5 முகங்கள் வந்து சிவனுடையது.
முருகனுக்கு அரோகரா.
ஈசானம், தற்புருஷம், சத்யோஜாமம், வாமதேவம், அகோரம்.
வேல் முருகனுக்கு
ஆறாவது முகம் யாருக்குமே தெரியாது மக்களே, அது ஞானிகளுக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது.
அரோகரா.
அதோ முகம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
வேல் முருகனுக்கு அரோகரா.
அந்த 6 முகம் படைத்தவர் தான் நம்மளுடைய முருகப்பெருமான். சிவன் பார்வதியின் அம்சமாக உதித்த தெய்வம் தாங்க இந்த முருகப்பெருமான். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லைங்க, அந்த ஆறு முகத்துக்கு அர்த்தம் இதுதாங்க. அந்த 6 முகங்களை தாங்க நாம் இப்போ ஷட்கோணமாக போட்டு தீப வழிபாடுகளை மேற்கொண்டு நாம் இப்போ வேல்மாறல் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம் மக்களே. அப்படிப்பட்ட அற்புதம் தாங்க நமக்கு இப்போ நிகழுது பாருங்கள் மக்களே. நான் வந்து வேல்மாறல் படிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விநாயகர் அகவல் படிப்பேங்க, கந்த சஷ்டி கவசம் படிப்பேன். என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு நல்லாவே இது தெரியும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திருப்புகழ் படிப்பேங்க. திருப்புகழில் எனக்கு பிடிச்சது எதுவோ அன்னன்னைக்கு தோன்றதை நான் கண்டிப்பாக படிச்சிருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேல்மாறல் பூஜை பண்ணுவேங்க. இப்போ பாருங்கள் மயில் எப்படி ஆடிட்டுருக்கு பாருங்கள். அந்த ஆனந்தத்தையும் நான் நேற்று கண்டேங்க. வேல்மாறல் மகாமந்திரத்தை இன்னைக்கு கருத்தோடு சொல்கிறேன், கேளுங்க மக்களே. எப்பவுமே நம்ம வேல்மாறல் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலன் தான் படிப்போம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற லைன் பார்த்தீங்கன்னா சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எறிய உருக்கி எழும் அறுத்த நிலை காணும் அப்படின்னா நான் உங்களுக்கு அர்த்தம் சொல்கிறேன், கேளுங்க மக்களே. சொற்களால் விவரிக்க முடியாத பெருமையுடைய திருப்புகழை பாடும் அடியவர்களை நெருங்கி வரும் பகையை வேருடன் அறுத்து உக்கிரமாக்க கிளம்பும் தர்மத்தை நிலை பெறச் செய்யும் குகனுடைய வேலேன்னு சொல்லிட்டு தாங்க சொல்லப்படுது.
இப்படி நாம் பாராயணம் வேல்மாறலை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அடுத்து அடுத்து சொல்ல வேண்டிய அடியே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலேன்னு சொல்லிட்டு தாங்க அடுத்தடுத்த லைன் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்.
அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கால் பண்ணி பேசினாங்கங்க. அவங்க வந்து நீங்கள் நல்லா பூஜை பண்ணுறீங்க, ரொம்ப நல்லா பண்ணுறீங்க அக்கான்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எனக்கு அதில் ரொம்ப ஆனந்தங்க. நான் போடுற இந்த வேல்மாறல் பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் முருகன் அருள் கிட்டட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா.